நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
நான் தூள் வந்து மதுரையில் வந்து சிந்தாமணி தேட்டரில் பார்த்துருக்கேன்.
சிந்தாமணி.
அப்போ வந்து போலீஸ்டெல்லாம் அடி வாங்கி உள்ளே போய் உட்காந்து பார்த்தேன். ஸோ அவரை இன்னைக்கு பண்ணுற வாய்ப்பு கிடைச்சதுக்கு Chiyaan sir, thank you so much, I'm so grateful. எப்படின்னா 62வது படம் நான் பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கும் என்னப்பா பண்ணும் அப்படின்னு கேட்பார் ஒரு ஒரு ஷாட்டுக்கு முன்னாடியும். அந்த என்னப்பா கேட்கணும், ஆக்சுவலி என்னப்பா பண்ணுன்றது ஒரு பயமுறுத்துகிற ஸ்டேட்மெண்ட். ஏன்னா அதுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகிருக்கணும். Thank you sir, thank you for the you know அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா நான் ஏற்கனவே விக்ரம் சார் கூட படம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண, அது நடக்கலை. இந்த தடவை நடந்திருக்கு. லைக் கீக்கி என் கூட நாளை இயக்குனர் ஹோஸ்ட் பண்ணாங்க.
அதாங்க.
அது ஒரு மாதிரி ரவுண்டு க்ளோஸ் ஆகுது சார் இந்த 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 இதில். அப்புறம் அதே சிந்தாமணி தேட்டரில் நியூ படம் பார்த்தேன்.
பா.
Suriya sir, love you so much. நான் தான் சொல்லிட்டே இருப்பேன் சார், ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு டே ஓப்பனிங் யாருக்கு ஹிஸ்ட்ரி, அது பெரிய விஷயம் சார். ஏன்னா நான் I'm a fan. Thank you, thank you sir. என்னை நம்பி இந்த படத்தில் என் கூட வேலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Suraj sir, I'm a great fan of your work. Thank you, thank you so much, thank you. GV sir பற்றி சொல்லணுன்னா, பொதுவாகவே நான் வந்து நிறைய இளையராஜா பாட்டு கேட்பேன். அதுக்கப்புறம் ஜிவி சாரோட பாட்டு அதிகமாக கேட்பேன். ஏன்னா அது ஒரு மாதிரி மெலடிலாம் உள்ளே போய் அப்படியே தைக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல, நான் பாட்டு பயங்கரமாக வாங்குவேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பாட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவேன், அவ்வளோதான். ஒரு பாட்டு போடுவாங்க, இது நல்லா இருக்குது நல்லா இல்லை இப்படி வேணும். அதில் எனக்கு தெரிஞ்சு இந்த 3 டியூனுமே ஃபஸ்ட்டு டியூன் ஓகே, அவ்வளோதான். ஆக்சுவலி அப்புறம் பிஜிஎம் படம் பார்த்துட்டு பிஜிஎம் பார்த்துட்டு என்னால் sir no way sir, it went way beyond. Thank you GV sir, thank you so much. Prasanna, it's a great honour working with you. பாலச்சந்திரனா என் கூட 12 மணிலேருந்து வேலை பார்க்குறீங்க, thank you. Eswar sir, love you sir, love you. இவர் தான், இவர் இல்லைன்னா என்னால் இந்த படம் பண்ணியிருக்க முடியுமானே தெரியல. Thank you, thank you so much. And Dushara, ரொம்ப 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 நன்றி Dushara. Thank you for trusting me, thank you for trusting us. நான் நிறைய டைம் எடுத்துக்க விரும்பலை, நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதை பற்றி டீட்டெயில்டாக பேசுவோம். Prithvi sir, thank you so much, thank you sir. எல்லோரும் என் மேலே வச்சுருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என் நண்பன் விவேக் வந்து விவேக், நீங்கள் சொன்னதெல்லாம் அவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் என் மேலே இருக்கிற பாசத்தில் பேசிட்டாங்க. அதெல்லாம் Meme போட்டு கலாய்க்காமல் அப்படியே மன்னிச்சு விட்ருங்க. Thank you Vivek, thank you so much. Sherif master நன்றி, thank you. And Phoenix பிரபுக்கு ரொம்ப நன்றி, the stunt master. Vikram sir, இன்னும் நிறைய படங்கள் நம்ம சேர்ந்து வேலை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் சார். அது ஏன்னா நான் நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். Every time you challenge me.
Cut.
அவர் புகழ Vikram correct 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 முடிச்சிடறோம்ப்பா. அப்புறம் என்னோட ஏடிஸ் டீம் பற்றி சொல்லணும். ஏன்னா இப்போ இங்கே இந்த ஈவெண்ட் நடந்துகிட்ருக்க டைமில் ஒரு 4 பேர் 5 பேர் அங்கே வேலை பார்த்துட்ருக்காங்க. அவுட் செக் பண்ணி இங்கே அனுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த அவுட் முத கொண்டு நான் காரில் வரும்போது பார்த்துட்டு வந்துட்டேன், அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட எல்லா பேரையும் இப்போ மென்ஷன் பண்ண முடியாது. அதே இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். மார்ச் 27 veera dheera sooran பாகம் 2 திரையரங்கில் வெளியாகுது. எல்லாரும் போய் பார்த்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எங்கள்கிட்ட சொல்லுங்கள். பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். Thank you so much.
கண்டிப்பா பிடிச்சிருக்கும் சார். இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்க வாயாலேயே சொல்லிடுங்க சார். படத்தோடைய ஃபர்ஸ்ட் 20 மினிட்ஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
இல்லை, கொஞ்சம் முடிஞ்சால் சீக்கிரமாக வந்தீங்கன்னா பெட்டர். ஏன்னா ஃபஸ்ட்டு ஷாட்லேருந்து பாகம் 2ன்னு சொன்னதுனால இதில் அந்த எடுத்தோடனே கதைக்குள்ளே போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் தேட்டருக்கு வந்துடுங்க. Thank you.
கண்டிப்பா அந்த பாகம் 2 யாருமே பண்ணாத ஒரு முயற்சி நீங்க பண்ணிருக்கீங்க.
சார்.
I think Tamil cinema, இந்திய சினிமா வரலாற்றையே முதன் முறையா நீங்க பண்ணிருக்கீங்க. எதனால, எப்படி இந்த தாட்
அது பெருமை கிடையாது, இது நல்லா ஓடினா தான் அது பெருமை. அது
இல்லை, அப்படி ஒரு
சார்?
நானும் விக்ரம் சார் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படிலாம் இல்லை சார்.
அப்போது திடீர்னு இந்த கதை கேட்டு முடிச்சுட்டு டைட்டில் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் நிறைய டைட்டில் யோசிச்சிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போனால் சாப்பாடு பயங்கரமாக இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டுட்டு எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவர் சூப் குடிச்சிட்டு இருப்பார். உட்காந்து எத்தாப்புல பேசிகிட்டு இருக்கும்போது இந்த veera dheera sooran எப்படி சார் இருக்குது, சூப்பராக இருக்குப்பா அப்படின்னாரு.
ஆ
அப்போ நம்ம ஏன் இது ப்ரீக்வல் ஒன்று எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது சார், அப்படி ஒன்று பண்ணலாம், அப்போ will keep it as part 2 அப்படின்னாரு.
super.
So that's where I mean அவர் தான் அதுக்கு விதை அவர் போட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இந்த டைட்டில் வந்து எப்பவுமே ஹீரோக்கு பொருந்தணும்ல.
அத அவர் போட்டது. அவரு யாரு? ஆ
வீரனும் அவரே, தீரனும் அவரே, சூரனும் அவரே, இந்த மூணுமே இருக்கிற ஒரு ஆள் தான். அந்த ஆளுமையை தான் நீங்கள் இயக்கியிருக்கீங்க. இது
அதான் சொல்லிட்டேன், நான் இன்னும் அந்த பிரமிப்புலேருந்து முடியல, ஏன்னா இன்னும் லாங் வே டு கோ. அவ்வளோதான். Thank you.
Super.
First நீங்கள் எழுதின ஸ்க்ரீன் பிளேக்கு அவர் ஃப்ரேமில் வந்து நின்னும் போது எப்படிண்ணா இருந்துச்சு?
இல்லை, எனக்கு அது ரொம்ப படப்பட நடந்துருச்சு. எனக்கு அது அனுபவிக்க கூட டைம் இல்லை. ஏன்னா நான் பார்த்து பேசிட்டு ஒரு 2 நாளில் ஷூட் கிளம்பிட்டோம். ப்ரொமோஷன், அந்த ப்ரொமோ ஃபஸ்ட்டு ப்ரொமோ ஷூட் பண்ண போயிட்டோம். அப்போவே எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு first shot start camera action சொல்லும் போது. அதுக்கப்புறம் he made us comfortable.
ஆமா,
நான் வேலை பார்த்த செட்டிலே இது வந்து ரொம்ப பிடிச்ச செட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில்லாக இருக்கும் செட்டு.
Cool தான். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க.
பெருசாக யாருமே எதுவுமே கத்த அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நார்மலாக அப்படியே வேலை போயிட்டுருக்கும்.
ஆமாம், அதான் அவர் இருந்தாலே அது சில்ட் அவுட்டாக இருக்கும், ரொம்ப is out பண்ணிடுவார், ரொம்ப ஜாலியாக இருப்பார்.
அவர்னால தான் மெயினாக
அண்ட் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க நல்ல மனிதர்களோட வேலை செஞ்சேன்னு, நீங்களுமே ஒரு நல்ல மனிதர். ஸோ ஹாப்பி.
ப்ரொடியூசரில் ஆரம்பித்து கடை டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்ல மனிதர்.
யா,
நான் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னோடய ஒவ்வொரு படத்துலையும் வேறு வேறு ஆட்கள் கூடயே வேலை பார்க்க பிடிச்சவங்களோட திருப்பி வேலை பார்க்க சந்தர்ப்பம் அமையலை.
கிடைக்குது
ஆனால் இந்த டீமை நான் லைஃப் லாங் ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சார், மேலும் மேலும் இன்னும் இதே டீமோட நீங்கள் நிறைய படங்கள் பண்ண போறீங்க.
Thank you.
உங்களுடைய க்ரோத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப happy and so proud of you sir.
என்னோடய ஃபேமிலிக்கு நன்றி, என் ஒய்ஃப்க்கு நன்றி, என் அம்மா அப்பாவுக்கு நன்றி, என் தம்பிக்கு நன்றி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
இந்த தம்பிக்கு சரி விடு.
ஆல்வேஸ் தம்பி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.